அலைஹி வஸல்லம். ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ், மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜு ஒருத்தர் பண்ணிட்டு வந்தாருன்னு சொன்னா வலதத்துக்கு உம்முகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு பஷாரத்து கொடுத்திருக்கிறாங்க. அற்புதமான தொழுகைக்கு சொந்தக்காரனா ஒருத்தர் மாறினாருன்னு சொன்னா அவருக்கு ரப்புல் ஆலமீன் தந்து விடுகிறான் சகோதரர்களே. அதனால தொழுகையில வந்து கவனக்குறைவாக இருப்பது, செல்போன் இது போன்றவைகளின் சிந்தனையோடு தொழுவது எந்த வகையிலும் நல்லதல்ல. அது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட தடையாக மாறிவிடும் சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உங்களையும் என்னையும் பரிசுத்தமான உளப்பூர்வமான தொழுகையாளிகளாக மாற்றுவானாக. பாவங்கள் முழுவதும் மன்னிக்கப்பட்டு கையௌமி வலதத்துஹு உம்முஹுன்னு சொல்லி சொன்னாங்களே ரசூலுல்லாஹ், அன்று பிறந்த பாலகன் என்று சொன்னார்களே, அதே போல ஒவ்வொரு வக்து தொழுக முடிஞ்ச உடனே அன்று பிறந்த பாலகன் போவது போல அல்லாஹ் நம்மையும் போக வைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், மற்றவர்களுக்கு எத்தி வையுங்கள். நம்மால் ஒரு உள்ளம் நல்வழி பெறும்போது அந்த சவாபுக்கு அளவே கிடையாது.